மதுரையிலிருந்து சென்னை சென்ற பார்சல் சர்வீஸ் வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் மூன்று கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர நகைகளை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், மதுரையில் தங்கம் மற்றும் வைர நகைகள் பறிமுதல் பற்றிய விரிவான விவரங்களை சொல்லுங்க.
ராஜலட்சுமி, பார்த்தீங்கன்னா மதுரையோட அந்த நாடாளுமன்ற தேர்தலானது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்காக வா அதற்காக பல்வேறு முன்னேற்பாடுகள் பணிகள் நடைபெறுகிறது. பத்து சட்டமன்ற தொகுதிகளில் எழுபது பறக்கும் படைக்கல குழுக்களை வந்து ஆங்காங்கே இருபத்தி நான்கு மணி நேரம் வாகன சோதனை ஈடுபட்டு வராங்க. அப்படிதான் வந்து மதுரை அடுத்துள்ள சிட்டம்பட்டி டோல்கேட் என்ற இடத்துல வந்து, அதாவது மதுரை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிறது. இந்த சிட்டம்பட்டி டோல்கேட்ல வந்து வா நேற்று இரவு வந்து வாகன சோதனையின் போது ஒரு தனியார் நகைக்கடைக்கு செல்லக்கூடிய வாகனத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்திருக்கிறாங்க. ஆனா அந்த ஆவணங்கள், அந்த நகைகள் கொண்டு செல்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் அளவுக்கு த வைரங்கள் மட்டுமே இருக்கிறது. மற்ற நகைகள் எல்லாம் சேர்த்து பதினைந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் அவங்க கொண்டு செல்றாங்க. நகைகள் கொண்டு செல்வதற்கான அனைத்து ஆவணங்களும் இருக்கிறது. இருந்தாலும் கும்பகோணத்தில் இருந்து சென்னை எடுத்து செல்வதற்கு மட்டுமே அந்த அந்த இதுல வந்து அந்த வாகனத்துல வந்து அந்த பில்லுல வந்து இருக்கு, தகவல்கள் இருக்கு. ஆனா வந்து மதுரை வழியாக எதற்கு வந்து இந்த வாகனம் அப்படிங்கிற ஒரு தகவலின் அடிப்படையில அவங்க குழப்பத்தின் அடிப்படையில தற்போது அந்த வாகனத்தை பறிமுதல் செய்து வருமான வரித்துறையிடம் வந்து மாவட்ட நிர்வாகம் ஒப்படைத்திருக்கிறாங்க. வருமான வரித்துறையினர் தற்போது ஆவணங்களையும் அவர்கள் கொடுத்த அந்த தகவல்களின் அடிப்படையிலே தற்போது அந்த நகைக்கடையோட அந்த நகைகளை கொண்டு சென்று அவர்களிடம் வந்து விசாரணை நடத்தி வர்றாங்க. அதன் அடிப்படையில் இன்னும் சில மணி நேரங்கள் அவங்களை விடுப்பு விடுவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதே போன்றுதான் ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு கண்டெய்னர் லாரியிலே நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக வந்த தகவல் அடிப்படையில் காவல்துறையினர், வருமான வரித்துறையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்தாங்க. அந்த கவரிங் நகைகள் இருந்தாலும் அந்த போலிய உரிய ரசீது இல்லாதனால அதை பறிமுதல் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அது பண்ணாங்க. இதே மாதிரி அது மட்டும் இல்லாது மதுரை மாவட்டத்தில் கடந்த பதினோராம் தேதியிலிருந்து நேற்று வரை அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பணங்கள் அனைத்திற்குமே வந்து கொண்டு செல்வதற்கு எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை. இதுவரை அந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்காமல் அது அனைத்துமே கருவூலத்துறையிலே வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் மதுரை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.